குண்டு வீச்சில் உருகுலைந்த கட்டிடம். பேஜர் மற்றும் வாக்கி டாக்கி தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஹெஸ்புல்லா அமைப்பினர் நேற்று முன்தினம் வடக்கு இஸ்ரேலில் உள்ள பகுதிகளை நோக்கி சரமாரியாக ராக்கெட் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தினர். இதற்கு பதிலடியாக லெபனான் எல்லையில் உள்ள ஹெஸ்புல்லா அமைப்பினரின் நிலைகளை குறிவைத்து இஸ்ரேல் இராணுவம் வான் தாக்குதல் நடத்தியது. தாக்குதலில் பெய்ரூட்டில் ஒரு கட்டிடம் உருகுலைந்து கிடப்பதை படத்தில் காணலாம். மாணவர்களே, வியூவர்ஸ், நான் அடிக்கடி சொல்வேன், ஆமாம், இந்த பேஜர் அப்புறம் எந்த ஒரு டிவைஸ் ஆகட்டும் அது ஹீட் ஆகாமல் பார்த்துக்குங்க. ஹீட் ஆச்சுன்னா உடனே அதை தூக்கி ஓரம் வச்சிடுங்க. எஸ், அது எதுவாக இருந்தாலும், ஈவன் தோ உங்கள் மோட்டர் சைக்கிளில் இருக்கிற பேட்ரி கூட சரி, அது ட்ராக்கிங் டிவைஸு இல்லைன்னா அது சூடாயிட்டா தூக்கி ஓரம் கட்டிடுங்க, இல்லை இறங்கி ஓடிடுங்க. That is safety for you. அடுத்த வீடியோலையும் திருப்பி இதே தான் நான் பேசுவேன். Children's, good morning. இப்போது தாத்தா சொல்கிற விஷயத்தை நல்லா கவனிங்க. இப்போ நீங்கள் ஸ்மார்ட், அது எனக்கு நல்லா தெரியும். மூணு வயசு பாப்பா கிட்ட இங்கிலீஷ் பேச முடியல, திணறேன் நான். அதனால் நான் எப்போவுமே சின்ன பிள்ளைங்களை, எட்டு வயசு கீழே இருக்கிற சின்ன பிள்ளைங்க தான் என் உத்தம பிள்ளைகள் சொல்லுவாங்க. அவங்க அப்பா அம்மாவை நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அந்த க ஒரு கலப்பையன் ஒரு கேள்வி பின்னால் சுற்றி நிற்கிறான், ஊர் மேய்ஞ்சி நிற்கிறான். ஒரு கேள்வி குமரனுங்க, சின்ன பசங்கப்பா, இப்போ இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு பசங்க கூட ஊர் மேயுது பஸ் ஸ்டாண்டில், ரயில்வே ஸ்டேஷன்லாம் நான் பார்க்குறேன். நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நான் ஈன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா இது செத்து போனது பேய் மாதிரி வர மாதிரி, அது அது விட்டுரு. பயோவார் கியோவார்லாம் தேவையில்லை. பழைய காலத்தில் சினிமா படத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, பீரங்கி கீரங்கி இந்த பாகுபலியா மயிர் பலி, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. பார், உக்காந்த இடத்துல ரிமோட்டில் ஈ நான் ஈ மாதிரி அங்கேருந்து சின்னதாக ஒன்று பறந்து வரும். உன் செல்ஃபோனில் அது இருக்கும், உன் டிவைஸ் நம்பர் இருக்கும் பாரு, இந்த ஐ ஐபிஏ நம்பரா என்ன ஒரு நம்பர், ஒரு ரிமோட் உக்காந்த இடத்துல அப்படின்னா செத்து போடுவேன், பார்த்துக்க. சில்ட்ரன்ஸ், தாத்தா சொல்கிறத கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க. இந்த ரீல்ஸ் கீல்ஸ்லாம் போட்டு நிறுத்துங்க, அதெல்லாம் ஹீட் ஆகிடும், செல்ஃபோன் ஹீட் ஆகி வச்சிடும். இந்த மாதிரி இந்த திருக்குறள் பேசுகிறவன், திருவள்ளுவர் பற்றி சொல்கிறவன், பாரதியை பற்றி பேசுகிறவன் எல்லாமே வந்து அவன் பற்றி அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவன் பொண்டாட்டியை பற்றியும் தெரியாது, அதன்படி அவனுக்கு நடக்கிறதே இல்லை. திருக்குறள் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி அவனா நடக்கிறானா, பாரதி சொன்ன மாதிரி அவனா நடக்கிறானா? அது இவ்வளோ தூரம் எதுக்கு? பாரதியுடைய மனைவி செல்லம்மாவுக்கே பாரதி குணாதிசயங்கள் தெரியாது. ஆமாம், திருவள்ளுவருடைய மனைவி வாசுகிக்கு திருவள்ளுவர் திருவள்ளுவர் பற்றி ஒன்றுமே தெரியாது. ஏதோ பொம்மைங்க மாதிரி தான் மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன் செல்களே, ஒரு வீட்டில் குக்கர் இருக்குது பாரு, அது சூடானா கூட வச்சா கூட ஓடு கீடு எல்லாம் வீடு கீடு எல்லாம் பறந்துடும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம், போர் மூளை போகுது, ஜாக்கிரதையாக இரு. உன் செல்ஃபோன் தான் உன் எதிரி, அதுதான் உன்னை சாவடிக்க போகுது, அதை தூக்கி எரின்ற பாரு. அங்கெல்லாம் வந்து இப்போ நெட்ஒர்க் கட் பண்ணிகிட்டே வரான். ப்ளீஸ் சில்ட்ரன்ஸ், ம் தாத்தா மாதிரி ஹார்ட் ஒர்க்கு, கடின உழைப்பு. ஆமாம், தாத்தா வந்து அந்த மாதிரி தான், புரியுதா? பயங்கரமான கடினமாக, ஆமாம், அறிவும் துணிவும் கடின உழைப்பும் இயற்கையும் துணை என்று வாழ்பவன் தான் தாத்தா. ஆனால் நீங்கள்லாம் ஸ்மார்ட் ஒர்க்கில் வாழறவங்க. மெழுக்கா சம்பாதிக்கிறது எப்படி, அடித்து துண்டுறது எப்படி, ஆட்டையை போட்டு தின்றது எப்படி ஸ்மார்ட் ஒர்க்கு. அதை தான் அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான், உட்காந்த இடத்துல இயக்கிக்கிட்டு இருக்கான். பாருங்க, அவன் நினைச்சானாக்க ஒரே நாள் மொத்த உலகத்தையும் அழிச்சிடுவானுங்க. அப்படி போயிட்டு இருக்கானுங்க, பயங்கரமாக போயிட்டு இருக்கு. நான் சொல்வது என்னவென்றால், உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த ஸ்மார்ட் ஒர்க்கில் நீங்கள் ரொம்ப, அதனால் இந்த ட்ராக்கிங் டிவைஸ் உங்களை சுற்றி கேமராக்கள் பதிவு பண்ணி கொள்ளுங்கள். ஆமாம், ட்ராக்கிங் டிவைஸ் இல்லைன்னா அவன் ஈஸியாக அவனை அடிச்சிடுவான், பார்த்துக்க. சில்ட்ரன்ஸ் எங்கேயோ அடிச்சுக்கிறாங்க, எங்கேயோ போர், நமக்கு என்ன, நம்ம அமைதி நாடு தானேன்னு கம்முன்னு இருக்க முடியாது சொல்கிறேன். இப்போ சுமத்திராவில் வந்து சுனாமினா இப்போ இப்போ மெரினா பீச்சு பொங்கி எழும், ரைட்டா? ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இப்போ நம்ம வெங்கடேஸ்வர் எடுத்துப்போம், திருப்பதி வெங்கடேஸ்வர் பயங்கரமாக விஸ்வரூபமாக போய் நிற்குது. எது இந்த மாட்டு கொழுப்பு சமாச்சாரம். அப்போது ஆமாம், மத்திய அரசே கேட்குது யார்கிட்ட, தேவஸ்தானத்துக்கிட்ட, மாட்டு கொழுப்பு இருந்தது உண்மையா? இப்போ ஒத்துக்குச்சு தேவஸ்தானம், ஆமாம் இருந்ததுன்னு ஒத்துக்குச்சு. அவர் கம்முன்னு இருக்கிறார் யார், அந்த வெங்கடேஸ்வர். அந்த அளவுக்கு அவர் பாவம், அவருக்கு ஒன்றும் தெரியாது. அப் இது விட்டுட்டு யாரோ ஒருத்தர் எப்பயோ பல கோடி ரூபாய், எத்தனை கோடி ரூபாய் நமக்கு தெரியாது, ஒரு செக் கொடுத்துட்டான், அவர் பேர் எழுதி கொடுத்துட்டான். பேங்க்கில் போய் மாற்ற முடியுமா? பேங்க்கில் சொல்லிட்டேன், இப்போ அவர் வர சொல்லி உயிரோட உயிரோட வந்து சைன் பண்ணிட்டு எடுத்துருப்போம் அப்படின்ட்டான். அந்த அளவுக்கு தான் அவர். நான் என்ன சொல்ல போகிறேன், நம்ம அலர்ட்டாக இருக்கணும். கொசு வடிவில் வரும் இது என்னது, what is it, இந்த எல்லாருமா இப்போ தான் சாப்பிட்றாங்களே பேஜர் பேஜர் மேட்ரு அந்த மாதிரி. சில்ட்ரன்ஸ், இந்த கொடூரமான சூழ்நிலையில் அப்பாவிகள் கொத்து கொத்தாய் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நான் நேற்று கூட பாபே வாங்கே அண்ட் நாஸ்ட்ராமஸ் சொன்ன நிறைய அந்த குறிப்புகள்லாம் போட்டிருந்தாம சொன்னதெல்லாம் நடக்கிறது, நிறைய விஷயங்கள் நடக்க போகிறது. நம்ம அலர்ட்டாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, நம்ம நேதாஜி என்று சொல்லி ஒரு மாபெரும் வீரன் இருந்தார். அவருக்காக தான் சுதந்திரம் கொடுத்தாங்க, காந்திக்காகலாம் கிடையாது. காந்தி வடிவேல் மாதிரி எவ்வளோ அடித்தாலும் வாங்குவார், புரியுதுங்களா? எவ்வளோ அடித்தாலும் வாங்கிக்கிறான்ப்பா அவன். அப்படி தான் காந்தி அடிக்கிறான் ஒருத்தர், அவர் இல்லை. அதனால் இங்கே வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து பெரிய அப்படி தான் வச்சுருக்கான். அவன்லாம் வச்சுருக்கிற ஆயுதங்கள், இராணுவ ரகசியங்கள் யாருக்குமே தெரியாது. பயங்கரமான விஷயங்களை வச்சுட்டு இருக்கான். ரஷ்யா கிஷ்யா உக்ரைன் அமெரிக்கா வெஸ்ட்டு, அமெரிக்கா காலி அது. அதனால் ஜாகிரதையாக இருங்க சில்ட்ரன்ஸ். எந்த அந்த ஹீட் அவர் எந்த பொருளாக இருந்தாலும் தூக்கி வெளியில் போடுங்க. சில்ட்ரன்ஸ், தாத்தா உங்களுக்காக தான் ரொம்ப ஃபீலிங் ஆகிறேன். தாத்தா விடுங்க, தாத்தாவுக்கு வயசாயிடுச்சு. இன்னொரு விஷயம், நான் இருந்தும் யாருக்கும் எந்த புண்ணியமும் கிடையாது. நான் இல்லாமல் போனாலும் அதனால் யாருக்கும் எந்த கவலையும் கிடையாது. புரியுது, புரியுதா? ஸோ ஆனால் உங்களை நினச்சி தான், உங்களுக்காக தான், பிள்ளைகளை நினச்சி தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஸோ அரசாங்கத்துக்கிட்டலாம் எதுவுமே போய் கேட்காத, அவன் கமிஷன் கேட்பான். அவன் எந்த காலத்துலையுமே மக்களுக்கு சேவை செஞ்சது நல்லது செய்யலை, செய்ய மாட்டான். அது அவன் இயற்கை பார்த்துக்கோ. அவன் இயற்கையில் சாவான் இல்லை இந்த வர அந்த வைரஸ் அந்த பேஜர் வெடிகுண்டுகள் அவன் செத்து போடுவானுங்க. அவனை போடு, நீ பத்திரமா இருக்கணும் செல்லம். செல்லம், இந்த உலகம் ஒன்றுது செல்லம், நீ மட்டும்தான் காப்பாற்றப்பட வேண்டும். எட்டு வயதுக்கு கீழே இருக்கிற உத்தம பிள்ளைகள் தான் காப்பாற்றப்பட வேண்டும். மற்ற திருட்டு பசங்களாம் சாப்பிட்டோம், அது அது பற்றி நீ கவலைப்படுற. நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கு எந்த ரூபத்தை பார், உன் உயிர் உன் கையில், உன் அறிவு உன் கையில், உன் ஆரோக்கியம் உன் கையில், எல்லாமே உன் கையில் தான், எல்லாமே உன் கையில். நீ அலர்ட்டாக இருக்கணும், நீ அலர்ட்டாக இருக்கணும், உன்னே நீ அறிவாய். அப்புறம் முக்கியமாக சில்ட்ரன்ஸ், கோட்டு பார்க்குறேன், குமரியை பார்க்குறேன், கிளவியை பார்க்குறேன், ஊசியை போட்டுக்கிறேன், டாஸ்மாக்கில் போய் நல்லா குடிச்சிட்டு தூங்குறேன்னு இப்போ உன்னை கவனித்து கொள்ளாமல் விட்டு விடாதே. மோசமான பேரிடர்கள் வரும் என்பதை நீ பல ரூபங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற. நான் சொல்ல வேண்டாம், மீடியாக்கள் சொல்லுது, பேப்பர் சொல்லுது, உன் கண்ணெதிர்க்க பார்க்குற. ஸோ தயவு செஞ்சு உலக செய்திகள்லாம் கொஞ்சம் பார். இந்த ரீல்ஸ் போடுறத நிறுத்து, கண்ட கர்மத்தெல்லாம் நிறுத்து, உலக செய்திகள் எல்லாத்தையும் பாருங்க. காட்ட மாட்டானுங்க திருட்டு பசங்க. அரைச்சமாவே அரைக்கணும்ல. ஆமாம், அரைச்சமாயவே அரைப்பானுங்க, உண்மைகளை சொல்ல மாட்டாங்க. எந்த புஸ்தகமும் எந்த பேப்பரும் பொய் பொய் பொய், நல்லதை சொல்ல மாட்டான். நீ தான் தேடணும், நீ தான் கண்டுபிடிக்கணும். உன் உயிர், உன் அடையாளம், நீ வாழ்ந்ததின் அடையாளம் என்ன என்பதை இந்த மக்களுக்கு நீ காண்பிக்க வேணும்னா அதை இவங்க காண்பிக்க விட மாட்டானுங்க திருட்டு ராஸ்கல். ஜாக்கிரதை, அலர்ட். மேலும் சில்ட்ரன்ஸ், உங்களுடைய சந்தேகங்களுக்கு, மிகப்பெரிய சந்தேகங்களுக்கு தீர்வு உங்களிடமே இருக்கிறது. நீங்கள் ராத்திரியில் தூங்கும்போது வித்தியாசமான சில கனவுகள் உங்களுக்கு வரும். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தாவரங்களுக்கு மிருகங்களுக்கே கனவு வருகிறது. கனவு என்பது கடவுளின் நன்கொடை. ரொம்ப பேர் அதை பற்றி வேணாம், அதை பற்றி நான் பேச வரல. ஸோ உங்கள் கனவுகளில் வித்தியாசமான சில விஷயங்கள் தெரியும். That is like வெடிக்கிற மாதிரி, எரியிற மாதிரி, யாரோ துரத்துற மாதிரி, ஏதோ ஒரு பள்ளத்தில் விழற மாதிரி, பறக்கிற மாதிரி, ஆமாம் மிதக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்கள் கனவுல தோன்றும். அதை வைத்தே நீங்கள் சில விஷயத்தை யூகிக்க முடியும். தாத்தா அப்படி தான் நிறைய விஷயங்களை யூகிப்பேன். அந்த மாதிரி சில விஷயங்களை எனக்கு வந்து சில நேரங்களுக்கு பயங்கரமாக தலைவலி வரும். அந்த மாதிரி நீங்களே உங்களை அறிந்து கொள்ள முடியும், கண்டுகொள்ள முடியும். உன்னை தவிர மிகப்பெரிய வித்தகன், சித்தகன், அறிவாளி, ஞானி கிடையவே கிடையாது. சில்ட்ரன்ஸ், ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இப்போ சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த ஏப்ரல் ஃபூல் சொல்லுவாங்க, ஏப்ரல் மாதம் இருக்கே அக்கௌண்ட்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணுறது, அதுதான் வந்து ஆக்சுவலி நியூ இயராக இருந்தது. அப்புறம் என் சில காரணங்களுக்காக தான் இந்த ஜனவரி அப்படின்ற ஒரு விஷயம் ஆமாம் நியூ இயராக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒரு விஷயம் சொல்கிறேன், டிசம்பர் மாதமும் ஜனவரி மாதமும் மிக மிக முக்கியமான மாதங்கள்.
நான் நிறைய ஆய்வு செஞ்சுருக்கேன். இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளார எவ்வளோ பெரிய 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 ஞானிகள் பிறந்தார்கள், போனார்கள், இறந்தார்கள், செத்தார்கள், வந்தார்கள் என்று. அதே மாதிரி ஜனவரி மாதத்தில் யார் யாரெல்லாம் பிறந்தார்கள், போனார்கள், செத்தார்கள், வந்தார்கள் என்று. அப்படி பார்க்கும்போது ரெண்டு ஜனவரியில் நிறைய பேர் அற்புதமானவர்கள் பிறந்து டிசம்பரில் இறந்து போகிறான் ஏகப்பட. அதில் என் பிள்ளையும் ஒருத்தவன், அதை பற்றி நான் பேச வரல. ஸோ இந்த டிசம்பர் மாதம் நெருங்குவதால், ஜனவரி மாதமும் நெருங்குவதால் மிகப்பெரிய ஆபத்துகள் வரும். சரி, ஓகே சில்ட்ரன்ஸ், டைம் ஆயிடுச்சு. ஓகேவா? எல்லோரும் நம்ம அலர்ட்டாக இருக்கணும். நான் அதை பற்றி தான் நான் சொல்ல வருவேன். ஆமாம், அன்னையர் தினம், ஆசிரியர் தினம், அப்பா தினம், நாய்க்கு தினம், அப்புறம் காதலர் தினம் எல்லாம் கொண்டாடுறவங்க சூரியனுக்கு உண்டான ஒரு தினம்னு யாராவது கொண்டாடுறாங்களா? நட்சத்திர தினம், செவ்வாய் தினம், புதன் தினம் எதாவது கொண்டாடுறான்னா அதை வச்சு ஏதாவது ஏமாற்றுவான், ஜோசியம் சொல்கிறேன் அப்படின்ட்டு ஏமாற்றுவானுங்க. சரி, நான் என்ன சொல்ல வரேன், இந்த சாமி அப்படின்னு சொல்கிறீங்க, நூற்றி ஐம்பது இரநூறு முந்நூறு ஏக்கரில் பாழடைஞ்சு போன ஒரு கோயில், அதுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் பத்துக்கு பத்து ரூம் இல்லாமல் ஏழை பிச்சை எடுக்கிறானே, அவனுக்கு நல்லது செய்யணும் நியாயம் அவனுக்கும் தோண மாட்டேங்குது. இல்லை ஒரு பயலுக்கும் தோணலை. மூட நம்பிக்கைகள் முத்தி போய் சாவ போகிறீங்க, இயற்கைக்குள்ளே அழிக்க போகுது. பார்த்துங்க பார்த்துங்க, பாவத்தின் சம்பளம் மரணம். நான் அவ்வளோதான் சொல்லுவேன்.